யாழில் பாடசாலை மாணவி கிண்ண சாதனை நேரில் சந்தித்து பாராட்டிய ரணில். யாழில் நேர்ந்த துயரம், வீட்டில் தனியாக இருந்த சட்டத்தரணி சடலமாக மீட்பு. முச்சக்கர வண்டியின் ஒன்றிலிருந்து சிசு ஒன்றின் சடலம் மீட்பு. ஜேர்மனியில் இலங்கை மாணவனுக்கு நேர்ந்த துயரம், நடந்தது என்ன? யாழ்ப்பாணம் சாவகச்சேரி இந்து கல்லூரியில் காப்போத சாதாரண தரம் பயிலும் மாணவியான மாதங்கி கனகசுந்தரம் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ள மாணவியை ரணில் விக்ரமசிங்க நேரடியாக சந்தித்து சாதனை சான்றிதழை பார்வையிட்டு பாராட்டியிருந்தார். வேகமாக அதிக எண்ணிக்கையான பாதனைகளை அடுக்குதல் எனும் தலைப்பின் கீழான போட்டியிலேயே இந்த சாதனையை படைத்துள்ளார். இணையதளம் ஊடாக விண்ணப்பித்து பத்து பாதனைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக ஐம்பத்தொன்பது செகண்ட்களில் அடுக்கி குறித்த சாதனையை புரிந்துள்ளார். கடந்த மே மாதம் இருபதாம் திகதி கொடிகாமத்தில் உள்ள வீட்டில் இரு சாட்சிகளின் முன்னிலையில் கின்னஸ் உலக சாதனை சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக குறித்த சாதனை நிகழ்வு காணொலியாக பதிவு செய்யப்பட்டு இணையதளத்தினூடாக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. மூன்று மாதங்களின் பின்னர் வேர்ல்ட் ஜீனியஸ் அசஸ்மெண்ட் கமிட்டி மூலம் இதன் உண்மைத்தன்மை ஆராயப்பட்டு இருபத்தெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நிகழ்வு கின்னஸ் சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான சான்றிதழ் குறித்த மாணவிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கின்னஸ் சாதனை படைத்த மாணவியை அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேரடியாக அழைத்து சாதனை சான்றிதழை பார்வையிட்டு பாராட்டியிருந்தார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் வீட்டில் தனியாக இருந்த சட்டத்தரணி ஒருவர் நேற்று முன்தினம் மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பலாலி வீதி திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த எண்பத்தாறு வயதுடைய கனக சபாபதி ரமநாதன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சடலம் போலீசாருக்கு பிரதேசவாசிகள் வழங்கிய தகவலை அடுத்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபருக்கு பிள்ளைகள் இல்லை என்பதுடன் மனைவியும் உயிரிழந்த நிலையில் தனியாக வசித்து வந்துள்ளார். இவர் உணவினை வெளியிலிருந்து தினமும் பெற்று உண்பது வழக்கம் என்ற நிலையில் இவருக்கு வழமையான உணவினை கொடுக்க பெண் நேற்று முன்தினம் அவரது வீட்டிற்கு வந்து பார்த்த பொழுது அவரது நடமாட்டம் இருக்கவில்லை என குறித்த பெண் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அயல் வீட்டாரின் உதவியுடன் உள்ளே சென்று பார்த்தபோது அவர் சடலமாக காணப்பட்டுள்ளார். இதன் பின்னர் அவரது சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். அத்துடன் உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியா அக்கரப்பத்தனை என்போல் தோட்ட பிரிவில் முச்சக்கர வண்டி ஒன்றில் இருந்து சிசு ஒன்றின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்குரிய கென்போல் தோட்டத்தின் டி எல் பிரிவில் உள்ள தொடர் வீட்டு குடியிருப்புகளுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியிலிருந்து கடும் துர்நாற்றம் வீசியதை தொடர்ந்து முச்சக்கர வண்டி சாரதியின் தாய் முச்சக்கர வண்டியை சோதனையிட்டு பார்த்த பொழுது முச்சக்கர வண்டியின் பின்பகுதியிலிருந்து சிசுவின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டியின் சாரதி அதே தோட்டத்தில் வசிப்பவர் எனவும் அவர் முச்சக்கர வண்டியில் பயணம் ஒன்றை மேற்கொண்டு இன்று காலை தனது வீட்டிற்கு வந்து நிறுத்தியுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக அகரப்பத்தனை போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சிசுவின் சடலம் தொடர்பில் நுவரெலியா நீதவான் நீதிமன்றில் அறிக்கை தாக்கல் செய்து நீதவானின் உத்தரவுக்கு அமைய மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதாக அக்கரப்பத்தனை போலீஸ் அதிகாரி மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜேர்மனியின் மியூனிக் நகரில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்கும் இலங்கை மாணவர் ஒருவர் பல்கலைக்கழகத்திற்கு அருகில் உள்ள நீர்வீழ்ச்சியில் குளிக்க சென்ற நிலையில் காணாமல் போயுள்ளதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நீர்கொழும்பு கொச்சிக்கடையை வசிப்பிடமாக கொண்ட லசித் யதோர குருஸ் புள்ளே என்ற மாணவனே இவர் கடந்த வெள்ளிக்கிழமை இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் கிளிநொச்சியைச் சேர்ந்த இளைஞன் மற்றும் சிம்பாப்வேயைச் சேர்ந்த இளைஞன் ஒருவருடன் பல்கலைக்கழகத்திற்கு அருகிலுள்ள நீர்வீழ்ச்சியில் குளிப்பதற்கு சென்றபோது இவர் காணாமல் போனதாக கூறப்படுகின்றது. இவர் காணாமல் போனமை மர்மமானது என்பதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக மாணவனின் சகோதரி திருமதி சாமோடி மிலோஷானி தெரிவித்திருந்தார். தனது இளைய சகோதரர் காணாமல் போனமை தொடர்பில் முறையான விசாரணை நடத்துமாறு கோரி வெளிவிவகார அமைச்சில் முறைப்பாடு செய்ய உள்ளதாக மிலேஷானி மேலும் தெரிவித்துள்ளார்.